யப்பா சாமி, இந்த ரோஹிணி பண்றதெல்லாம் பார்த்தா நமக்கே பயமா இருக்கு. இந்த சீன்ல முதல்ல ரோஹிணியோட நிலைமைய பார்த்தா அப்படியே மூழி பிதுங்கி போய் நிக்கிறா. மாமனார் வீட்டுக்கு வந்தா என்ன நடக்குமோ, மாமியார் நம்மள துரத்தி விட்டுடுவாங்களோ அப்படின்னு ஒரே பதற்றம். கூட இருக்கிற அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க ஆறுதல் சொல்றாங்களா இல்ல ஏத்தி விடுறாங்களானே தெரியல. அதுலயும் அந்த மகேஸ்வரி சாதாரணமா ஐடியா கொடுப்பான்னு பார்த்தா இப்படி ஒரு வில்லத்தனமான ஐடியாவை குடுக்கறாளேன்னு தோணுது. மாமியார் வாய அடக்க அவருக்கு தெரியாம தூக்க மாத்திரை, அதாவது ஸ்லீப்பிங் பில்ஸ் குடுக்க சொல்றா. இன்னொரு பொண்ணு, ஏய் அது ஓவர் டோஸ் ஆகி உயிருக்கே ஆபத்தா போயிட போகுது, ஜெயிலுக்கு போக போறேன்னு வார்னிங் கொடுத்தாலும் ரோகிணி காதுல வாங்கின மாதிரி தெரியல. தப்பிக்கணுங்கிறதுக்காக எதை வேணாலும் செய்ய துணிஞ்சிட்டா ரோகிணி. அடுத்த சீன்ல கட் பண்ணா விஜயா அம்மா பாவம் புருஷனை காணோன்னு அழுதுட்டு இருக்காங்க. ரவியும் வந்து அப்பாவை இன்னும் தேடிட்டு தான் இருக்கோன்னு சொன்னதும் அவங்க இன்னும் உடைஞ்சு போயிட்டாங்க. தலை வலிக்குது, சாப்பாடு கூட வேண்டான்னு சோகமா உட்கார்ந்திருக்காங்க. விஜயாவை இப்படி பாக்குறப்போ நமக்கே கொஞ்சம் பரிதாபமா தான் இருக்கு. ஆனா கிளைமேக்ஸ்ல தான் ட்விஸ்டே. கரெக்டா ரோஹிணி உள்ள வரா. விஜயா தலைவலியில சொல்றதும் ரோஹிணிக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி ஆகிடுச்சு. இதாண்டா சான்ஸ்னு அந்த மகேஸ்வரி கொடுத்த தூக்க மாத்திரையை எடுத்து விஜயாவுக்கு குடுக்க தயாராகிறா. என்ன கொடுமை சார் இது! தன்னோட தப்பு வெளிய வரக்கூடாதுங்கிறதுக்காக பெத்தவஸ்தானத்துல இருக்கிற மாமியாருக்கே விஷம் மாதிரி மாத்திரைய கொடுக்க போறாளே ரோஹிணி. அடுத்த சீன்ல விஜயா அந்த மாத்திரைய முழுங்குவாங்களா இல்ல தப்பிப்பாங்களாங்கிறது தான் இப்போ பெரிய சஸ்பென்ஸ். மொத்தத்துல ரோஹிணி ஒரு சாதாரண ஏமாத்துக்காரிங்கிற லெவல்ல இருந்து இப்போ ஒரு கிரிமினல் ரேஞ்சுக்கு மாறிக்கிட்டு இருத்தான்னு தான் சொல்லணும்.